ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. நூல்களை படிப்பதோடு இல்லாமல் நூலின் நுட்பத்தை அறிய ஆசி வேண்டும்.
நூல்களை படித்தாலும் அரிய நூல்களை படித்தாலும் நல்வினை வேண்டும். இல்லை என்றால் நூல் அறிவு நமக்கு இருக்காது. நூலை படித்தாலும் புரியாதுன்னா அதை சொல்லுவாங்க மூன்றாவது கவியில், நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகுன்னா. நுட்பமான நூல், நுண்ணிய நுட்பமான அரிய நூல், உண்மை பொருள் மெய்ப்பொருளை உணர்த்தக்கூடிய எல்லா எத்தனை நூல் படித்தாலும் நுண்ணிய நூல் பல சிலன்னு சொல்ற அதி நுட்பமான நூல்களை பல கற்ற போதிலும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். அவன் செய்த புண்ணியம் அல்லது பூஜை. நூல்கள் படிப்பதற்கு புண்ணியமும் புண்ணியமும் வேண்டும். புண்ணியம், உடல் ஆரோக்கியம், செல்வம் இதான் தரும். நுட்பமான அறிவு வேணுமென்றால் தலைவன் ஆசி இருக்க வேண்டும். ஆசா ஞானபண்டிதன் ஆசியோ, ராமலிங்க சாமியோ ஆசியோ, மாணிக்க வாசன் ஆசியோ, தாயுமான சாமிகளோ, பட்டாத்தாரோ நெய்கி போன்ற ஞானிகள் ஆசி இல்லாமல் அந்த நுட்பம் வரவே வராது. நொடியில் அடி வைத்து நுண்ணுணர்வு வாய்க்கும்பார் திருமூலர். அப்போ நுட்பமான அறிவு வருவதற்கு எப்படி வேண்டும்? நூல்களை படிக்கலாம். படித்த நூல்களுக்கு நுட்ப அதில் இருக்கிற ரகசியங்கள் மெய்ப்பொருளை பற்றி நன்கு உணர்வதற்கு ஆசி இருக்க வேண்டும். முன் செய்த நல்வினை இருக்க வேண்டும். பூஜை செய்திருக்க வேண்டும். யாரை பூஜை செய்திருக்க வேண்டும்? அறிவு கடலாக, அறக்கடலாக, அறிவு கடல் அறக்கடலாக இருக்க ஞானிகளை வணங்கினாலன்றி நூலறிவு இருந்தும் பயன்படாது. நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே. அவன் என்ன பாடுபட்டிருக்கானோ அதுதான் அறிவுன்னார். அப்போ அதுக்கும் ஆசி இருக்க வேண்டும். நூல்களை படித்தால் போதுமா? ஒரு முயற்சி வெற்றி பெறுவதற்கும் நூல் அறிவு, நூல் நூலில் நுட்பத்தை அறிவதற்கும் ஆசை. சரி, நூல்கள் நுட்பம் தெரிந்து விட்டோம், கடைபிடிக்க வேண்டும் அல்லவா? அதை கடைபிடிக்க வேண்டும். பொருள் அறிந்து விட்டோம், நூல்களை படித்தோம், நுட்பங்கள் உணர்ந்து விட்டோம், கடைபிடிக்க வேண்டும் அல்லவா? எடுத்துக்கொண்ட லட்சியத்தை முடிக்க வேண்டும் அல்லவா? அதுக்கும் ஆசி வேணும். இல்லை என்றால் அதுவும் முடியாதுன்னு சொல்லிடுவான். இப்படி ஒரு கொள்கை. ஆகுலால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகுலால் தோன்றும் அப்படின்னா, நல்வினை இருந்தால் சிறந்த முயற்சி உணவனாக்கு. ஆகுலால் ஆக்கத்துக்கு தரிய ஊழ், நமக்கு செல்வம் பெறுவதற்குரிய நல்வினைன்னு அர்த்தம். ஆகுலால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகுலால் தோன்றும் அடி. கைப்பொருள் போவதற்கு தேவையான கை நிறைய செல்வம் செய்வதற்கு தேவையான அறிவு முயற்சி கொடுக்கும் முன் செய்த நல்வினை.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.